நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்று நடத்துகின்ற சிஐடியுடைய அகில இந்திய துணைத் தலைவர் அருமை தோழர் இளமரம் கரீம் அவர்கள் உள்ளிட்டு தோழர் ஏகேபி உள்ளிட்டு மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கும் சிஐடியு தமிழ் மாநில குழுவின் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு நிகழ்வுகளை ஒன்றிணைத்து நம்முடைய எஃப்இ அமைப்பு நடத்துகின்ற இந்த கருத்தரங்கம், ஒன்று நம்முடைய தோழர் இ பாலாந்தன் பாலானந்தன் அவர்களுடைய நூறாண்டு நினைவு நிகழ்ச்சி, அதோடு சேர்ந்து எஃப்இ துவங்கி நாற்பது ஆண்டுகள் துவக்கம். எனக்கு வருத்தமெல்லாம் ஒருவேளை இன்னும் ஐந்தோ ஆறோ ஆண்டுகளில் மின்சாரத்துறை அரசாங்கத்துறையாக இருந்தது என்று நினைவு கூறக்கூடிய கருத்தரங்கம் நடத்த வேண்டி வருமோ என்கிற பயம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தால் மின்சாரத்துறை மிக வேகமாக தனியாரிடம் போய்விடுமோ என்கிற நிலை இருக்கிறது. கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை அதிகப்படுத்துவது என்பது மட்டுமல்ல இப்போது மின்சாரத்துறையில் இருக்கிறது. பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பது மெகாவாட் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மின்சார நிலையம் இருக்கு. அதுல ஒரு நிரந்தர தொழிலாளி கூட கிடையாது. நூறு சதமானம் ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிலை இப்போதே தமிழ்நாட்டில் வந்துவிட்டது. சரி, ஒருவேளை அதனுடைய அதை நடத்தக்கூடியவர்கள் அம்பானியோ அதானியோ இருக்கலாம், ஆகவே அவர்கள் அப்படி செய்திருக்கலாம் என்று நாம் நினைக்கக்கூடும். ஆனால் நிலைமை என்ன? அதுக்கு மூலதனம் போட்டிருப்பது மத்திய அரசும் மாநில அரசும். ரெண்டு பேருடைய ஜாயின்ட் வெஞ்சர் தான் தமிழகத்தில் இப்போது ஒரு நிரந்தர தொழிலாளி கூட இல்லாத நிலையை உருவாக்கி உற்பத்தி நடக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எதிராக நாம் என்ன வினையாற்றப் போகிறோம் என்பதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி.
எல்லா துறையிலேயும், மின்சாரத்துறை மட்டுமல்ல, எல்லா துறையிலேயும் இப்போது கான்ட்ராக்ட் மயத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை இப்போது நாம் பார்க்க முடிகிறது. இங்கே கரீம் குறிப்பிட்டார், தொழிற்சங்கம் ஆரம்பிப்பது எவ்வளவு கடினம் என்பதை பற்றி சொன்னார். தமிழ்நாட்டில் நம்ம சந்திக்கிறோங்க, மெட்ரோ ட்ரெயின் அதுல சங்கம் ஆரம்பித்த பொழுது அதுவும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொந்தமானது. சாம்சங்கில் ஆரம்பித்தது வேறு, அது கொரியன் கம்பெனி. ஆனால் அரசு துறைகளில் கூட இப்போது தொழிற்சங்கங்கள் துவங்குவது என்பது மிகப்பெரிய ஒரு பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டி இருக்கிறது. மெட்ரோவில் என்ன நடந்தது? சங்கம் ஆரம்பித்த ஒரே காரணத்திற்காக முப்பத்தி ஐந்து பேரை வேலையை விட்டு நிறுத்தி விட்டார்கள். முப்பத்தைந்து பேர். பிறகு வழக்கு, போராட்டம், தொடர்ச்சியான இயக்கங்கள், அதனுடைய விளைவு கடைசியாக ஏழு பேரை தவிர எடுக்கவே முடியாது என்றார்கள். சிஐடி விடவில்லை, தொடர்ந்து தொடர்ந்து அந்த போராட்டத்தை நடத்தி இப்போது அந்த தொழிலாளர்களுக்கு பேங்க் வேஜஸ் உட்பட பெற்றுக் கொடுத்த பெருமையும் நமக்கு இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. அதே போல சாம்சங்கில், அதற்கு முன்னால் யமகாவில் என்னென்ன போராட்டங்கள், இப்போதும் கூட சாம்சங்கில் கடந்த ஒரு வார காலமாக வேலை நிறுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? ஏற்கனவே முப்பத்தி எட்டு நாட்கள் வேலை நிறுத்தம் நடந்தது. முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு அரசு தலையிட்டு, தமிழக அரசு எப்படி இருக்குன்னு சொன்னா அது சொல்லாம இருக்க முடியாது. நிறைய பேர் நம்மளை பார்த்து என்ன கேட்கிறாங்க, நீங்க கூட்டணி தானே, பேசி முடியுங்களேன், நீங்க பேசினா கேட்க மாட்டாங்களா? தோழர்களே, ஒரு பூர்ஷ்வா பார்ட்டி யாரு பேசினாலும் கேட்காது. ஒருவேளை அவங்க யாரு பேசினா கேட்கும்னு சொன்னா ஆப்பிள் நிறுவனம் பேசினா கேட்பாங்க. ஆப்பிள் நிறுவனம் இங்கே மூலதனம் போடுவதற்கு வந்தவர்கள் ஸ்டாலின் அரசை பார்த்து சொன்னார்கள், இப்போது இருக்கக்கூடிய வேலை நேரம் பொருத்தமல்ல, எங்க நிறுவனத்திற்கு அது பொருந்தாது, ஆகவே வேலை நேரத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். ஸ்டாலின் கேட்டார். கேட்டதனுடைய விளைவு நம்முடைய தமிழக சட்டமன்றத்திலேயே எட்டு மணி நேர வேலையை பனிரெண்டு மணி நேரமாக உயர்த்துவது என்று சட்டமன்றத்தில் முடிவாச்சு.
ஆனால் தமிழக வரலாற்றில் அநேகமாக இந்தியாவிலே கூட விவசாயிகள் போராட்டத்தை தவிர வேறு எந்த போராட்டத்திலையும் ஒரு உத்தரவை மத்திய அரசோ மாநில அரசோ பிறப்பித்ததை திரும்ப பெற்றுக் கொண்ட வரலாறு கிடையாது. ஆனால் தமிழகத்தில் தான் பனிரெண்டு மணி நேர வேலை நேரத்தை திரும்ப பெற வைத்த பெருமை சிஐடியுக்கு பொருந்தும். நம்முடைய முயற்சி தான், சிஐடியுடைய முயற்சி தான். சிஐடியு மற்ற சங்கங்களை ஒருங்கிணைத்தது. தேவை ஏற்பட்டால் வேலை நிறுத்தம் வரை செல்லுவது என்கிற முடிவுக்கு வந்தோம். வேறு வழி இல்லாமல் அரசு நம்மை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அதை அந்த உத்தரவை அந்த பாரா சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை திரும்ப பெறக்கூடிய நிலையை உருவாக்குற பெருமையும் நமக்கு உண்டு. சாம்சங்கில் அதே மாதிரி நிலை. அதற்கு முன்னால் நான் சொன்னேன், எமகாவில் அங்கேயும் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் வேலை நிறுத்தம். சாம்சங்கில் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு ஒரு இருவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு அட்வைஸை லேபர் டிபார்ட்மெண்ட் கொடுத்தது, நாம் ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டு அதை அமலாக்குவது என்று முடிவுக்கு வந்தோம், அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கம் தொழிலாளர்கள் எந்த மீறலும் இல்லை. ஆனால் திடீரென்று ஒரு தொழிலாளியை வேலையை விட்டு நிறுத்துகிறார்கள். சஸ்பென்ஷன். ஏன் சஸ்பென்ஷன்? கடைசியாக என்ன காரணம் சொல்லுகிறார்கள்? நீங்கள் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரை பார்ப்பதற்கு பத்து தொழிலாளர்களோடு வந்தீர்கள், இதில் என்ன தப்பு இருக்குன்னு தெரியல. அந்த கம்பெனியுடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் அவரை பார்க்கறதுக்கு போனீங்க, எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் பார்க்க கூடாதா? தொழிற்சங்கத்தில் பார்க்கலாம். ஒரு நிறுவன அதிகாரியை எந்த தொழிலாளி வேண்டுமானாலும் சந்திக்கலாம். கோரிக்கை கிடையாது, கோரிக்கையின் மீது ஒரு இயக்கம் கிடையாது, ஒன்றுமில்லை. ஒழுங்கா வேலைக்கு போயிட்டே இருந்த இடத்துல இப்படி நடக்குது. ஏன் சஸ்பெண்ட் பண்றீர்கள் என்று தொழிலாளர்கள் கேட்கிறார்கள். ஏதாவது காரணம் இருக்கணும் இல்ல, எந்த காரணமும் இல்லாம சஸ்பெண்ட் பண்றீங்களா? உடனே இன்னும் ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. தொழிலாளிக்கு ஆத்திரம் வருமா வராதா? உள்ளே சென்ற தொழிலாளர்கள் எங்களுக்கு இதற்கான காரணம் தெரியாமல் நாங்கள் வெளியே போக மாட்டோம் என்று உள்ளேயே அமர்ந்தார்கள். செகண்ட் ஷிஃப்ட் தொழிலாளி உட்கார்ந்தாங்க, நைட் ஷிஃப்ட் தொழிலாளி அங்க நைட் ஷிஃப்ட் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுக்கு அடுத்த நாள் போறாங்க. அடுத்த நாள் உட்கார்ந்து இப்ப நாலு நாளா உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னைக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது, என்ன வரும் என்று நமக்கு தெரியாது. ஆக வேண்டுமென்றே இப்போது அவர்கள் சீண்டி பார்க்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
இது நடக்கும் என்று நாம் முன்கூட்டியே கருதினோம். நம்முடைய தொழிலாளர்களிடத்தில் நாம் சொன்னோம், எந்த ஆத்திரமூட்டலுக்கும் நீங்கள் இரையாகிவிடக் கூடாது, அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், ஆனால் பொறுமையை காக்க வேண்டும் என்று நாம் சொன்னோம். இப்போதும் ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளர்கள் பொறுமையோடு இருக்கிறார்கள் என்பதும் நம்மால் தான் முடியும், வேறு எந்த அமைப்பாலும் முடியாது. ஒற்றக்கட்டாக தொழிலாளர்கள் அப்படி இருக்கக்கூடிய நிலையும் இன்னைக்கு தமிழகத்துல பல விஷயங்கள் இது போன்று பலது பலது நாம் சொல்ல முடியும். அரசு துறை, நம்முடைய மின்சாரத்துறையை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது அநேகமாக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான முயற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தமிழக அரசு இப்போது ஆரம்பித்து விட்டது. ஸ்மார்ட் ஸ்மார்ட் மீட்டருடைய ஆபத்தை பற்றி நம்முடைய மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய நம்முடைய சங்கம் கோட்டி தெரு தெருவாக, ஊரு ஊராக, வீடு வீடாக அதனுடைய ஆபத்தை தொடர்ந்து விளக்கிக் கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து நாம் என்ன கேட்கிறோம்? ஒன்றே ஒன்று, இப்போது மத்திய அரசாங்கம் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தவில்லை என்று சொன்னால் மின்சாரத்துறைக்கு கொடுக்கக்கூடிய மானியத்தை நிறுத்தி விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். மானியம் பெற்றாக வேண்டும். கேரள அரசாங்கம் எதை கடைபிடிக்கிறது? நாங்கள் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துகிறோம், ஆனால் அதானிட்ட கொடுத்து பொருத்த விட மாட்டோம். என்னுடைய அரசாங்கம் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தும், என்னுடைய தொழிலாளர்கள் அந்த பணியை செய்வார்கள் என்று தைரியமாக ஒரு இடதுசாரி அரசு சொல்கிறது. தமிழக அரசும் அப்படி சொல்ல வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம், கேட்கிறோம். ஆனால் தமிழக அரசு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தக்கூடிய பணியை கூட இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதானியிடம் ஒப்படைக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறதே என்கிறது தான் நமக்கு கவலையாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது. கேட்டால் அதானியே வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, லஞ்சம் கொடுத்த வழக்கில் தமிழக அரசு இருக்குங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது வேறு தனி டிராக், நான் அதுக்குள்ள போகல. ஆனால் இப்போது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தினால் என்ன வரும்? எதிர்காலத்தில் இப்போது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எண்ணிக்கை பெருமளவு குறையும். அசஸர் தேவையில்லை, அக்கௌண்ட்ஸுக்கு ஆளு தேவையில்லை, மற்றவைகள் தேவையில்லை, பிரேக் டவுன்ஸுக்கு ஆளு தேவையில்லை, எல்லாமே அதானியின் ஆட்கள் செய்வார்கள் என்கிற நிலை வரும். ஆக இந்த நிலை வரக்கூடாது என்பது நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இப்படி பல விஷயங்களை தமிழகத்தில் நடக்கக்கூடியவைகளை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். பாலானந்தனுடைய நினைவு தினத்தில் நாம் இதை ஒரு சடங்காக இல்லாமல் அவர் தொழிற்சங்க பணிகளை செய்த காலத்தில் நடந்தவைகளை நாம் நினைவு கூறும் பொழுது இன்று நம்முடைய பணிகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதையும் சற்று பார்த்தால் அது பலனளிக்கும் என்று நான் கருதுகிறேன். அவர் அவருடைய வாழ்க்கையில் சாதாரண கூலி தொழிலாளியாக, ஒயர்மனாக, கட்டுமான தொழிலாளியாக, இதரவைகளாக என்று தொடர்ந்து அவர் பணியாற்றி பெரிய படிப்பறிவில்லை. ஆனால் தன்னை படிப்பு படி தானே படித்து எல்லாவற்றிலையும் தேர்ச்சி பெற்றவர். அவர் பணி மாநில செயலாளராக பணியாற்றுகிற காலத்தில் இப்போது நமக்கு இருக்கக்கூடிய புதிய வசதிகள் இருக்கிறது, செல்லு, இது அப்போது இல்லை. போன்ல கூட உடனடியாக பேச முடியாது. அப்போதெல்லாம் போன்ல பேசணும்னா ஒரு ஒரு ட்ரங்க் போன் புக் பண்ணி அப்புறம் தேடி பிடிக்கணும், அது இல்லை. ஆனால் எல்லாரோடும் தொடர்ந்து ஒரு கான்டாக்ட் இருந்தது. எப்படி சாத்தியமாயிற்று? இப்போது நம்மிடம் செல் இருக்கிறது, நினைத்தால் யாரோடு வேண்டுமானாலும் பேசலாம், யாரை வேண்டுமானாலும் கான்டாக்ட் பண்ணலாம். பேசுவதற்கும் பழகுவதற்கும் வாய்ப்புகள் இந்த விஞ்ஞான உலகம் நமக்கு நிறைய உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஆனால் நம்முடைய பணிகள் அப்படி இருக்கிறதா? நம்முடைய பணிகள் இப்போது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த வாட்ஸ்அப் என்று ஒன்று வந்த பிறகு எல்லாமே அதோடு நின்றுவிட்ட நிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. பார்த்தா பாரு, பாக்காட்டி போ, ஆனா நான் போட்டுட்டேன். இது பொருத்தமானதா? ஒரு மனிதனோடு நேரடியாக பேசக்கூடிய உறவு, அந்த அந்த உணர்வு, அந்த அந்த ஒரு ஈர்ப்பு வேறு எதிலேயும் வராது. பாலானந்தன் பணியாற்ற காலத்தில் கூட்டங்களுக்கு ஒன்னோ ரெண்டோ மூன்றோ கூட்டங்களுக்கு தொடர்ச்சியாக ஒருவர் வரவில்லை என்று சொன்னால் அவரை தேடி போய் பார்த்து சந்தித்து ஏன் வரவில்லை என்கிற அவரை வரவழைக்கக்கூடிய பணியை அப்போது நம்முடைய எல்லா தலைவர்களும் செய்தார்களே. இப்போது நாம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டிருக்கிறோமே, அது சரிதானா? இதெல்லாம் செய்தா தானேங்க அவருடைய நினைவை நம்ம வந்து ஞாபகப்படுத்துவது, அதை நோக்கி நாம் பயணிப்பது என்பதற்கு அர்த்தம். இப்போது அநேகமாக நாமே பேசுவது என்ன? படிக்கிற பழக்கம் குறைஞ்சு போச்சு, நாமே பேசுகிறோம். அதை ஊக்குவிப்பதற்கு என்ன செய்வது என்பதை பற்றி நாம் யோசிப்பதும் இல்லை. ஆக நாம் நம்முடைய பழைய தலைவர்களை நினைவு கூறும் பொழுது இப்போது நாம் நடத்துகின்றவைகளில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்க வேண்டும், அவர்கள் எதை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள், எதை அது ஈர்ப்பாக பயன்படுத்தினார்கள், அதிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு புதிய இந்த விஞ்ஞானத்தையும் பயன்படுத்தி எப்படி அட்வான்ஸ் ஆவது என்பதை நாம் புரிந்து கொண்டு பணியாற்றினால் பெருமளவுக்கு மாற்றத்தை நாம் உருவாக்க முடியும். அந்த முறையில் நம்முடைய பணிகள் மேலும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.